Tamil Janam தொலைக்காட்சி நடத்தும் operation Sindoor ராணுவ வெற்றியா ராஜதந்திர வெற்றியா என்ற தலைப்பிலான சொல்லரங்கத்தில் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த சொல்லரங்கம் நிகழ்ச்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே. நம்ம Indian Army வந்து நம்ம ஃபைட் பண்ணி நமக்காக ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற ஒரு வெற்றிகரமான ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின விஷயத்தை பற்றி ஓய்வு பெற்ற ஜென்ரல்ஸாக இருக்கட்டும் மற்ற இராணுவ அதிகாரிகள் பேசும்போது இன்னும் அதை பற்றின அவேர்னஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பற்றிலையும் அதிகமாக போகும். நம்ம இது மாதிரி பேசுகிறப்ப தான் இன்னும் இராணுவத்தில் சேரணுங்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன் சார்.
நாங்கள் இராணுவ அதிகாரிகளோட பேச்சுன்றது ரொம்ப டிப்ளமேட்டிக், ராஜதந்திரம், அப்புறம் நம்மளோட இராணுவ வெற்றியா ராஜதந்திரம் வெற்றியான்ற பார்க்கும்போது இந்த இடத்துல ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய பங்காற்றிருக்குன்னே சொல்லலாம். ராஜதந்திரம்ன்றது ஒரு மிகப்பெரிய பொலிட்டிஷியன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணியிருக்கோன்றதை நம்ம டிப்ளமேட்டிக்காக மூவ் பண்ணியிருக்கோம். உலக நாடுகளில் இந்தியாவோட பங்குன்றது சாதாரண இல்லை. Because we are South Asian global பவர்ஃபுல்லான இப்போ ஒரு நாடாக வந்துக்கிட்டு இருக்குது. அது தேச அதாவது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம்னா பாரத பிரதமர் Modi அவர்களோட தலைமையில் அந்த டீம்ஸ், இராணுவ அதிகாரிகள் மிகப்பெரிய ஒரு ஒரு டீம், பொதுமக்களோட ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே சேர்ந்த ஒரு மாபெரும் வெற்றி தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது. Thank you sir. Jai Hind.
மக்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து இதை பற்றின அவேர்னஸ் வந்து பெருசாக இருக்காது. ஒரு ஜஸ்ட் நியூஸாக வந்து பார்த்துருப்பாங்க. இதோட உள்ளார்ந்த பேக்ரவுண்டு, இது வந்து இராணுவ வெற்றியா இல்லை ராஜதந்திர வெற்றியாங்கிற தலைப்பு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் ஒரு நல்ல விழிப்புணர்வு இருக்கும். மக்கள் மனதில் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு இராணுவ வீரர்கள், முன்னாள் ரிட்டையர்டான இராணுவ அதிகாரி மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுறதுனால அதோட உள்ளார்ந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றின உள்ளார்ந்த கருத்து வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படும். இது வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்.
இங்கே வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்காக என்ன சொல்ல வராங்கன்னு வந்திருக்கோம். நாங்கள் படிக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ண. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து நிறைய எங்களுக்கு நாங்கள் கற்றுக்கிடுவோம்.
இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது நமது நாட்டுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. பாகிஸ்தான் முதுகெலும்பையே உடைச்சாச்சு. அதை பற்றி இந்த சொல்லரங்கம் வைக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அதை கலந்துக்கிறதுல எனக்கு அதை விட மிக்க மகிழ்ச்சி. அதையும் இந்த Tamil Janam டிவி இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல நடுநிலையோடு நீங்கள் இந்த Tamil Janam டிவியை நடத்துகிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். வளர்க வளமுடன்.